விவசாயியின் உற்ற தோழன் என்றால் அது காளைகளையும் கால்நடைகளையுமே குறிக்கும். அந்த வகையில் விவசாயமும் காளைகளும் ஒன்றிணைந்து செயல்பட்ட காலம் அது. விளைநிலத்தில் ஏர் பூட்டி உழவு செய்து அதன் பின்னர் விதை விதைத்து அதிக அளவில் மகசூலை எடுத்தனர் நம் முன்னோர்கள். ஆனால் ஆள் பற்றாக்குறை, துரிதமான பணிகளை முடிக்க வேண்டிய கட்டாயம் போன்ற கால சூழலால் விவசாயத்தில் இயந்திரங்களின் பயன்பாடுகள் தொடங்கின. தமிழ்நாட்டில் 1960களில் டிராக்டர்கள் பரவலாக அறிமுகமாகியது. அதன் பின்னர் வேளாண்துறை அதிகாரிகளின் அறிவுறுத்தலால் மெல்ல மெல்ல விளைநிலங்களில் காளைகளுக்கு பதில் டிராக்டர்கள் களமிறக்கப்பட்டன. கால சூழலில் டிராக்டர்களின் ஆதிக்கம் அதிகரித்து காளைகளை ஏர்பூட்டி உழவு செய்வது என்பது மறைந்தே போனது. அதன் பின்னர் ஏர் உழுதல், களை எடுத்தல், விதை விதைத்தல், அறுவடை என அத்தனைக்கும் இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டு விவசாயமே இயந்திரமயமாக மாறிப்போனது. ஆனால் இந்த சூழலிலும் இன்னமும் பழமை மாறாமல் காளைகளை ஏர்பூட்டி உழவு செய்து வருகின்றனர் திருநெல்வேலியை சேர்ந்த விவசாயிகள். திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி அருகே உள்ள பொட்டல் நகர் கிராமம் அமைந்துள்ளது. இந்த கிராமம் இன்னமும் மண்மனம் மாறாமல் பழமையுடன் காட்சியளிக்கிறது. பொட்டல் நகரில் உள்ள விவசாயிகள் காளை மாடுகளை வாங்கி பராமரித்தும் விவசாயத்திற்கு பயன்படுத்தி வருகின்றனர். உழவு மாடுகள் மட்டும் இன்றி பந்தய மாடுகளையும் வாங்கி பராமரித்து வருகின்றனர். இந்திய கிராமங்கள் 40 ஆண்டுகளுக்கு முன்னர் பார்த்தது போன்ற காட்சிகள் இந்த கிராமத்தில் இன்றளவும் காண முடிகிறது. இந்த கிராமத்தில் தெருவிற்கு தெரு உழவு மாடுகளும் மாட்டு வண்டிகளும் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டிருப்பதை காண முடிகிறது. பொதுவாக காளை மாட்டில் ஏர் பூட்டி உழவது என்பது அதிக உடல் உழைப்பையும் நேரத்தை கோரும் வேலையாகும். இருப்பினும் காலம் காலமாக செய்து வந்த பாரம்பரியத்தை மறக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவே காளைகளை பூட்டி ஏர் உழுது வருவதாக மகிழ்ச்சி தெரிவிக்கும் விவசாயிகள், காளைகளின் கால்பட்டால் மகசூல் அதிகரிக்கும் என்று நம்பும் கடைசி விவசாயிகளும் நாங்கள்தான் என்று கூறுகின்றனர்.
மாட்டை வச்சு உழுது வந்து நல்லா அந்த அதில் மிதிச்சாலே மாடு போதும் விவசாயத்துக்கு.
அதில் மிதிச்சாலே முக்காசி மாடு நடந்தாலே போதும்னு நிறைய ஆளுக்கு அதை தான் கூப்பிடுவாங்க. டக்குரு வந்து அடிக்குது வந்து கிடங்கு மேடு ஆக்கிட்டு போயிருது. ஏறு மாடு அடிக்குது ஒன் போல வயக்காட்டு ஆக்கிட்டு போகுது. அதனால ஏறு மாட்டை தான் கூப்பிடுவாங்க பெரும்பாலும். இல்லை டக்கரை வச்சு அடிப்பாங்க, ரேஸை அடிச்சுட்டு அந்த அன்னைக்கு போகாத இடத்துல ஏறு மாட்டை கூப்பிடுவாங்க. பெரும்பாலும் ஏறு மாட்டை தான் கூப்பிடுவாங்க. ஏறு மாடு இல்லாத வயம் இருக்காது, அடிக்க நட மாட்டாங்க. ஏறு மாட்டை வச்சு தான் முக்காசி வயம் நடுவாங்க. காரணம்னா அவங்க அவங்க மற்ற தொழிலுக்கு போக போய் அந்தந்த வீட்டில் உள்ள ஆளுக்கு ஒரு சிலவங்க வைக்க மாட்டேங்காங்க. அது நம்ம அப்பா வச்ச காலத்துல இருந்து நம்மளாட்டு ஒரு ஆளாட்டு வைக்கணும் மாடு அப்படின்னு வச்சிருக்காங்க. ஒவ்வொரு ஆளும் வச்சிருக்காங்க. ஒன்று ரெண்டு அந்த மாடு இல்லாத ஆளும் விட்டுருதாங்க.
இன்று ஒவ்வொரு வீட்டிலும் பைக் இருப்பது போல் அந்த காலத்தில் ஒவ்வொரு வீட்டிலும் காளைகளும் மாட்டு வண்டிகளும் இருக்கும். பெண்ணுக்கு சீர்வரிசை தொடங்கி கோயிலுக்கு செல்வது, சந்தைக்கு செல்வது என எங்கு சென்றாலும் மாட்டு வண்டியில்தான் செல்வார்கள். விவசாயிகளின் முக்கிய அங்கமாகவே விளங்கி வந்தன காளைகள். காளையை பராமரிப்பவர், காளைக்கு லாடும் கட்டுபவர் என ஊருக்கு ஊர் பலர் செயல்பட்டு வந்தனர். மேலும் காளைகளை வாங்குவது, விற்பது என அதை சுற்றியே கிராமங்களின் பொருளாதார பெரிதும் மேம்பட்டது. டிராக்டர் செல்ல முடியாத குறுகலான இடத்தில் கூட காளைகளை கொண்டு நிலத்தை உழவு செய்ய முடியும். இப்படி மூன்றாவது தலைமுறையாக காளைகளை கொண்டு ஏர் பூட்டி உழவு செய்து விவசாயம் செய்து வருகிறார் இந்த விவசாயி முத்துக்குமார்.
5 மணிக்கு போனோன்னா அங்கே போய் முடிக்க 6 மணி ஆயிரும். வண்டியை அவுத்துட்டு கலப்பையை தூக்கி கொண்டு வயலில் கொண்டு வைப்போம். வயலில் கலப்பையை கொண்டு வச்சுட்டு மாட்டை பிடிச்சிட்டு போவோம். மாட்டை பிடிச்சிட்டு போய் அந்த அன்னைக்கு ஏற கட்டுவோம். ஏற கட்டி அடிப்போம். அடித்து முடிச்சுட்டு மாட்டை அப்படியே வயலில் நிப்பாட்டிட்டு மரத்தை தூக்கிட்டு போவோம். மரத்தை தூக்கிட்டு போய் கலப்பையை அவுத்து போட்டு மரத்தை தூக்கிட்டு போய் மரத்தை கட்டி மரம் அடிப்போம். மரத்தை அடிச்சுட்டு அந்த அன்னைக்கு மாட்டை கொண்டு கரையில் கொண்டு வண்டிக்கிட்ட கொண்டு கட்டி குளிப்பாட்டி போட்டுட்டு அந்த அன்னைக்கு கலப்பையை கழுவி தூக்கிட்டு வருவோம். வண்டிக்கிட்ட கலப்பையை தூக்கி கொண்டு வச்சுட்டு மறுபடியும் மரத்தை கழுவி தூக்கி கொண்டு வச்சுட்டு அதுக்கு பிறகு 11 மணி 12 மணி ஆயிரும் நாங்கள் வீட்டுக்கு வர.
காளைகளை கொண்டு உழும்போது நிலத்தில் மேடு பள்ளங்கள் இருக்கும் என்பதால் அவற்றை சமன் செய்ய மரம் பயன்படுத்தப்படுகிறது. இப்படி காளை மாடுகளால் மரம் அடித்து நிலத்தை சமப்படுத்துவது போல் வேறு எந்த இயந்திரங்களும் செய்வதில்லை என்று ஆணித்தரமாக கூறுகிறார் இந்த விவசாயி.
இப்போது உள்ள கலியுகத்தில் மாடு மரம் அடித்தால் மட்டுமே நல்ல உழவுக்கு சாத்தியம். ஏன்னா இது ஏன் மரம் படிக்கணும்னா தண்ணி வந்து ரெகுலராக ஒன் போல் நிற்கிறதுக்காக வேண்டி இந்த தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மூணாவது தலைமுறையாக அதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா மாடு பராமரிப்பு செலவு அதிகமாக இருந்தாலும் நம்ம சொந்த தொழில் தேவைக்காக வேண்டி இதை வச்சுக்கிட்டு இருக்கேன்.
இப்போ டிராக்டர்னா ரொம்ப ஈஸியாக உழுதுட்டு போயிடுறாங்க.
உழுதுட்டு போயிருந்தாலும் டிராக்டர் உழுதாலுமே இந்த மரம் அடிக்கிறது வந்து கண்டிப்பான முறையில் அடித்தா தான் அந்த தண்ணி வந்து ஒன் போல் நிற்கும், சமமாக நிற்கும். அல்லது மேடு பள்ளத்தில் நின்று நாற்று அழுவிடும். அதுக்காண்டி தான் இந்த பரம்பு அடிக்கிறது கண்டிப்பான முறையில் சாத்தியம்.
நவீன இயந்திரங்களும் தொழில்நுட்ப வளர்ச்சியும் விவசாயத்தில் புதிய மாற்றங்களை ஏற்படுத்தி இருந்தாலும் பழமையை பின்பற்றி இருக்கும் இந்த பொட்டல் நகர் கிராமம் முழுமையான இயற்கை அழகுடன் காட்சியளிக்கிறது. இயற்கையை இன்னும் உயிர்ப்புடன் வைத்திருப்பதில் பொட்டல் நகர் கிராம விவசாயிகள் பெரும் பங்காற்றி வருகின்றனர் என்றால் அது மிக இல்லை. இத்தகைய பாரம்பரிய வழிமுறைகள் முற்றிலும் மறைந்து விடாமல் அதற்கான மதிப்பும் பாதுகாப்பும் அளிக்கப்பட வேண்டும். இயற்கையின் விதியை மீறாத இந்த வகை உழவுகள்தான் நிலத்தையும் நலத்தையும் ஒருங்கிணைக்கும் வழி என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. மாலை முரசு செய்திகளுக்காக திருநெல்வேலி செய்தியாளர் அமுல் ஜெய்சிங்குடன் ஷீபா ஜானட்.